ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் வந்து harvest தாங்க ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நம்ம தோட்டத்தில் என்னென்ன அறுவடைலாம் பண்ணேன் அப்படின்றத காமிக்கிறேன். இந்த தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரோஸு, அதுக்கப்புறம் கத்திரி, வெண்டை, தக்காளி, கரும்பு, மஞ்சள் இந்த மாதிரி செடிகள் தான் நிறையா வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா காய்ச்செடி, பழச்செடி தான் அதிகமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி நான் என்னென்ன அறுவடை பண்ணுறேன் அப்படின்றத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு 7 days rose வந்து அறுவடை பண்ணிக்கிறேங்க. இதில் வந்து நிறையா பூ இருக்கும். இந்த டைமில் பார்த்திங்கன்னா இலையெல்லாம் கொஞ்சம் கொட்டி போயிட்டு ஓரளவுக்கு தான் இருக்குது. ஆனால் டெய்லியுமே பூ வந்து ஒரு 10 பூனாலும் வந்துடும். இது ஃபுல்லாகவே அறுவடை பண்ணிக்கலாம். இன்றைக்கி ஃப்ரைடேன்றதுனால தான் எல்லா பூக்களையுமே பறிக்கலாம் அப்படின்ட்டு காலையிலேயே வந்தாச்சு. அப்புறம் இது பார்த்தோன்னா டபுள் கலர் ரோஸு, கல்கட்டா ரோஸுன்னு கூட சொல்லுவோம். பார்க்க ரொம்பவே அழகாக இருக்குது இல்லைங்களா? நல்லாயிருக்கும். நேரில் பார்க்கவும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். தலையில் வைக்கும்போது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருக்கும். இது ஒரு வயலட் கலர் ஒரு ரோஸு. இதனோட பேர் எனக்கு இப்போ ஞாபகம் இல்லை. குட்டி குட்டியாக தான் பூக்கும்னு வச்சுக்கோங்களேன். உரம் நல்லா கொடுத்தா நல்லாவே பூக்கும். இது வந்து மூக்குத்தி ரோஸ்னு சொல்லுவாங்க. அடுத்தது இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெட் கலர் ரோஸு. இது வந்து பூச்சி தாக்குதல் அதிகமாக வரும். ஆனால் பூக்கள் வந்து அப்படியே கொத்து கொத்தாக பூக்கும். இது வந்து காஷ்மீரி ரோஸு. இதையுமே எல்லாமே நான் பறிச்சுட்டேன். அடுத்தது இந்த ஒயிட் வித் பிங்க் பார்த்திங்கன்னா ஃபேரி ரோஸ்னு கூட சொல்லுவாங்க. அப்புறம் ஸ்னோ ஒயிட்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாமே நான் பறித்து எடுத்துக்கிட்டேன். ஃபேரி ரோஸ் அப்படின்றது பிங்க் கலரில் இருக்கும். இது வந்து ஸ்னோ ஒயிட் ரோஸு. அப்புறம் நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா காஷ்மீரி ரோஸ் தான் அதிகமாக இருக்கும். அதுதான் நிறையா பூக்குன்னு அதிகமாக வச்சுருக்கேன். அடுத்து இது பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது பார்த்திங்களா, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். அடுத்து இது வந்து ஒரு எல்லோ கலர் ரோஸு. ஸோ இது எல்லாத்தையுமே harvest பண்ணியாச்சு இன்றைக்கி. நான் ரோஸ் எப்போவும் பறிக்கிறத விட இன்றைக்கி கொஞ்சம் பூ கம்மியாக தாங்க இருக்குது. ஏன்னா நான் பூத்து முடிஞ்சதும் பார்த்திங்கன்னா அங்கங்கே ப்ரூன் பண்ணி விட்டுருக்கேன். அதனால தான் உங்களுக்கு செடி பார்த்தாவே இலையெல்லாம் இல்லாத மாதிரி தான் இருக்கும். அதுவும் முக்கியமாக பன்னீர் ரோஸ்லாம் மேக்ஸிமம் ப்ரூன் பண்ணி விட்டுட்டேன். ஏன்னா அப்போ தான் நமக்கு நிறையா தளிர், ஏன்னா இந்த பனியில் நமக்கு நிறையா தளிர் வர ஆரம்பிச்சதுன்னா வெயில் காலத்தில் கொஞ்சம் தாங்கும். ஸோ அதனால தான் வந்து ஓரளவுக்கு எல்லா செடியுமே கொஞ்சம் கொஞ்சம் ப்ரூன் பண்ணி விட்டுருக்கேன். அப்புறம் பக்கத்துலேயே வந்து வரி கத்திரி இருக்குது இல்லைங்களா, அதுதான் நான் போட்டிருந்தேன். ஒரு சிலது கொஞ்சம் பூச்சி தாக்குதல்லாம் இருக்குது. பட் இருந்தாலும் ஓகே, நம்ம வீட்டிலையே பறித்து மருந்தெல்லாம் அடிக்காமல் செஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கடையில் இந்த மாதிரி கத்திரிக்காயெல்லாம் கிடைக்கிறதே இல்லை. பர்பிள் கலரில் கிடைக்கும், இல்லைன்னா பச்சை கத்திரி கிடைக்கும். ஆனால் இந்த மாதிரி கலரில், அதுக்கப்புறம் ஒயிட் கத்திரி, இதெல்லாமே கடையில் சுத்தமாகவே நான் பார்க்குறதே இல்லை. இன்றைக்கி நான் நிறையா கத்திரி பார்த்திங்கன்னா அறுவடை பண்ணிட்டேன். ஒரு சில செடி என்னாச்சுன்னா மாவு பூச்சியில் வர ஆரம்பிச்சிருச்சு. நான் அதுக்கு வந்து சாம்பல் இருக்கு இல்லைங்களா, அதுவும் சுண்ணாம்பு இது ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி அந்த மாவு பூச்சி மேலெல்லாம் போட்டு விட்டேன். அதுக்கப்புறம் பவுட்ரு மாதிரி அப்படியே கருப்பு கலரில் அந்த செடியில், கத்திரி செடியிலலாம் படிஞ்சிருந்துச்சு. அதுக்கெல்லாம் இதே மாதிரி தான் பண்ணேன். அது பண்ணினதுக்கப்புறம் ஓரளவுக்கு பரவாயில்ல.
இங்கேயே நான் தக்காளி செடியுமே நான் நட்டு விட்டுருக்கேங்க. அதெல்லாம் இப்போ தான் லைட்டாக பூ வர ஆரம்பிக்குது. இன்னும் ஒரு 15 டேஸில் பிஞ்சு வர ஆரம்பிச்சிரும்னு நினைக்கிறேன். ஸோ அதையும் நான் harvest பண்ணுற வீடியோவில் நான் உங்களுக்கு போடுறேன். இதுக்கப்புறமா ஒரு சூப்பரான ஒரு அறுவடை தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா லெமன். ஊறுகாலாம் நம்ம போடுவோம் இல்லைங்களா, அந்த லெமன் தான். நார்மலாக நம்ம ஜூஸ் போடுறது நல்லா தண்ணி வரும், புளியும் போது நல்லா ஜூஸ் வரும். ஆனால் இந்த லெமன் பார்த்திங்க அப்படின்னா ஊறுகாக்குன்னே தனியாக ஒரு லெமன் இருக்குது, அதுதான் இது. நிறைய காய் வச்சுருக்கு. இதில் ஒரு 10 பழங்க நல்லா மஞ்சள் கலரில் இருந்தது. பறிச்சு வந்து வீட்டில் வச்சுருந்தாங்க. நானும் சரியாக கண்டுக்கல, அதை மட்டும் எடுத்து கழுவி ஊறுகாய் போட்டு வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்களேன். நான் இந்த செடியில் இவ்வளோ பிஞ்சு வச்சுருக்கோன்னு நான் நினைக்கவே இல்லை. உரம் கொடுக்கலாம் அப்படின்ட்டு தான் நான் வந்தேன். சாணி குப்பெல்லாம் எடுத்து ஒவ்வொரு செடிக்குமே நான் போட்டு விடுவேன். அப்போ வந்தப்போ தான் வந்து என்னடா இவ்வளோ பிஞ்சு வச்சுருக்கு அப்படின்ட்டு எனக்கே அவ்வளோ ஷாக்காக இருந்தது. எனக்கு டக்குன்னு எல்லாமே பெருசாகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப இவ்வளோ காய்க்குமா அப்படின்ற மாதிரி நானே கண்ணு வச்சுட்டேன்னே சொல்லலாம். சூப்பராக காய்ச்சிருந்துச்சு. இந்த லெமனுக்கும் நம்ம வந்து ஜூஸ் புளிவோம் பார்த்திங்களா, அதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னால், இது வந்து சாறு நம்ம புளியும் போது அந்தளவுக்குள்ளே தண்ணி வராது. ஆனால் அந்த லெமனில் நல்லா நமக்கு சாறு வரும். இதுதான் டிஃப்ரென்ஸு. இது எப்படி இருக்கும்னா, அந்த ஆரஞ்சு இருக்குது இல்லைங்களா, சாத்துக்குடி நம்ம சாப்பிடுவோமே, அதில் ஓரளவுக்கு ஒரு 50% அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். புளிப்பு லெமன் மாதிரியே தான் இருக்கும், தோலும் நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். ஆனால் சாறு வந்து உள்ளேருந்து அந்தளவுக்கு வராது. இதுதான் டிஃப்ரென்ஸு இந்த லெமனுக்கும் நார்மல் லெமனுக்கும். நாட்டு லெமன் செடியுமே நான் வச்சுருக்கேன். அது எல்லாமே இன்னும் சின்னதாக தாங்க இருக்குது, கொஞ்சம் பெருசாகணும், இன்னொரு 2-3 வருஷம் ஆகணும், அப்போ தான் நல்லா காய்க்கு வரும். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வச்சு எனக்கு தெரிஞ்சு ஒரு 4 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த லெமன் செடியெலாம் வச்சு ஒரு 2 வருஷத்தில் 1-2 இருந்தது. இப்போ நல்லாவே காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. அடுத்தது கொய்யாவும் இருந்தது, அது அப்பப்போ பறித்து சாப்பிட்டதுனால கொஞ்சம் பிஞ்சாக தான் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், பச்சையாக இருந்தது. சரின்ட்டு விட்டுட்டு வந்தாச்சு. ஸோ இன்றைக்கி அறுவடை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.